ரைட்டு.
மூணுல நீங்க எதையுமே டிக் அடிக்க மாட்டீங்க தானே?
ஒரு ஸ்டூலு.
என்னைக்குமே வீரமா இருக்கிறவன் இந்த மாதிரிலாம் வாய் விடவே மாட்டான். அது சின்ன பசங்களுக்கு ஃபோன் பண்ணி வாய் விட மாட்டான். அவன் ராமச்சந்திரன்ற பையன் இவங்களை விட வயசுல வந்து கிட்டத்தட்ட 15 வருஷம் சின்ன பையன். இத்தனை வருஷம், 15 வருஷம். அவன்கிட்ட போய் நீ அடிச்சிருவ வச்சிருவான்னா அவன் என்ன பண்ணுவான்? ஏற்கனவே பயந்து போயிருப்பான். இதெல்லாம் நீ யார்கிட்ட சொல்லணும்?
பாஸ்டர் கிட்ட தான்
என்கிட்ட இல்ல, அந்த ஊர்ல இருக்கிறாரு அவர்கிட்ட சொல்லணும் போய். என்ன கட்டி வச்சுக்கிறாரு? லூஸ் மாதிரி எனக்கு தெரியலையே.
நல்லா சூடு சுட சுட கட்டிருக்கோம். ஓ, இதாகி போச்சுல்ல, ஓவர் டைம் ஆகி போச்சுல்ல.
கீழே கொட்டிட போதுனா.
ஒன்றும் ஆகாது. ஆமாம்.
இதை நீங்க பிரிச்சு எடுத்து வச்சிருங்க, கரெக்டா இருக்கும்.
தேவையானது எடுத்துங்க, நீங்கள் எடுத்துங்க, எடுத்துங்க, தேவையானது எடுத்துங்க.
அப்பதான் நிம்மதியா சாப்பிட முடியும். இல்லைன்னா அடிச்சு உட்கார வச்சிருவாரு நம்மள. ஐயோ, என்ன கரெக்டா? பிரச்சனையே இருக்காது. என்ன சொல்லுவீங்க? ஏ அடிச்சு பறந்து விட்டுருவேன். என்ன எப்படின்னா டிஜேலாம் பறக்கணும். ஏப்பா இங்க செங்கடலே ரெண்டா பொளந்துட்டு டிஜேலாம் என்ன நினைச்சிருப்பாங்க?
அழுவுக்கலாம்.
செங்கடலே ரெண்டா பொளக்குது, டிஜே பறக்காதா? ரைட்டா? ராமச்சந்திரன் பையனை இழுத்து பிடிக்கிறதுக்கு காரணம், ஏற்கனவே போன வருஷம் நியூ இயர்ல ராமச்சந்திரன் ட்ரெஸருக்கும் சண்டை.
திருச்சி வரமா? ஏன், என்ன சண்டை?
போதையில அவர் திட்டிட்டான்.
ம்.
அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. அதனால இப்ப அவனை பிடிக்கிறாங்க.
ம். ட்ரெஸ்ஸில் எதிரியாக இருக்கிறதால ஒன்றும் பேசி வேண்டியதானா?
போய் மன்னிப்பு கேட்டான்.
மன்னிச்சிட்டாரா? ம்.
ஏன்னா இதை நான் யோசிச்சு இவங்க எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டேன்.
ம். இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு.
இந்த மாதிரி ஆகும்னு சொல்லி நீங்க யார் பக்கம் நிக்கிறீங்கன்னு சொல்லி சேர்த்து வச்சாச்சு.
ம்.
இவனுங்களே கிரியேஷன் பண்ணிக்கிறானுங்க. அவன் பெரிய ரவுடி ஊர்ல இருந்து வந்து அவன் பெரிய ரவுடின்னு எனக்கு அதான் சிரிப்பா இருக்குது. பக்கத்து ஊர்ல போய் கேள்றான்னா அடிப்பானே அவன்.
அப்ப இப்பயே தெரியும்.
ம்.
அப்ப அப்பயே தெரியும். வீரம் இருக்குமே.
ம்.
வீரம் வந்து யார்கிட்ட காட்டுறாங்க?
ஆனா நினைக்கிறேன், ஒரு நாள் சேலத்துக்கு கூட்டு போய் ஆர்ஆர் பிரியாணி சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். எங்க அண்ணன் சொன்னான்.
ம்.
எங்க அண்ணன் சொன்னான், நீ முறைப்படி ஒரு விஷயத்த வந்து சட்டப்படி நீ செய்யு. அந்த சட்டப்படி செஞ்சோம்னா அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வரும் தெரியுமா? வாழ்க்கை ரொம்ப பாதிப்பு வரும்.
நாம தான் செய்கிறோம்னு தெரியாதே செய்யலாம். இல்ல?
ஆனால் தேவன் சொல்றாரு, judgment is cannot your point.
அப்படி இருக்கும்போது அதை செஞ்சு நம்ம எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சிடலாம். அப்போ நம்ம மேல தான் நியாய தீர்ப்பு வரும். அப்போ இத்தனை நாள் பண்ண சாக்ரிஃபைஸ் எல்லாமே வேஸ்ட்டு. நம்மளுடைய சுயநல லாபத்திற்காக அடிச்சு கணக்காயிருமே. அப்போ எல்லாம் வேஸ்ட்டு, இத்தனை நாள் செஞ்சது எல்லாமே.
ம்.
ஆ.
அதுக்கு நான் அப்படியே இருந்திருக்கலாமே.
அதான்.
இவனை முடிக்கிறதுக்கு வேற ஒருத்தன் கிட்ட பணம் வாங்கிட்டு போயிடலாமே. ஆ?
அவங்க நம்மளுக்கும் வித்தியாசமே இல்லாத போகும்.
அதனால தேவன் அடிச்சு அப்படியே உட்கார வச்சிடலான்னு விட்டுருவோம். வர விட்டுருவாரு.
வாக்கா வாக்கா, எப்படி இருக்க? சாப்பிட்டீங்களா? நான் கடையிலே உட்காந்து சாப்பிட்டுக்கிறேங்க. சும்மா ஒரு 20 நிமிஷம் அவ்வளோதான், லைவ் முடிஞ்சிடும். கடையில் சாப்பிட்டு கடையை போட்டு கிளம்பிடுவேன். சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேன், அவ்வளோதான். சாப்பிட்டேன். டைம் ஆச்சு கடையில். இதுக்கப்புறம் போயிட்டு வீட்டில் சாப்பிட்டு என்னத்த பண்ணுறது? அதனால் கடையிலே சாப்பிட்டு அப்படியே சாப்பிடும் போது லைவை போட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? சேத்திரம். ஓ, ஃப்ரைட் ரைஸா? நான் நூடுல்ஸ் சாப்பிட்றேங்க. நூடுல்ஸ் சாப்பிட்டேன். பானம் என்பது கரெக்டாயா? பானம் தப்பு தானே? திராட்சை ரசம் எதனை குறிக்கிறது? பாவ நிவர்த்தியா?
ம். ம்.
பானம் என்பது சரியில்லை, பாவத்தை நிவர்த்தி செய்வது என்பதை தான் குறிக்கிறது.
திருவிருந்துல என்ன பண்றீங்க? திராட்சை ரசம் எதுக்கு குடிக்கிறீங்க?
பாவ நிவர்த்தி செய்ய.
ஆமா.
ஆமாம், பாவத்தை நிவர்த்தி செய்ய. Okay okay. சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னக்கா தூங்கலையா? நீங்கள் சொன்னது தான் கரெக்டா? Super super.
புரிகிறதா? எதுக்கு அந்த கேள்வி கேட்டேன்?
போடுறாங்க எல்லாம். டைம் 9:31.
சாப்பிட்டாச்சு. Okay okay. ஓ, வந்ததும் பதில் சொல்லிட்டீங்களா? சூப்பர் சூப்பர்க்கா. God bless you. உங்கள் அறிவு திறமையை கண்டு நான் வியக்கிறேன்.
ஆ ஆயிடுச்சு.
அப்போ அந்த கமெண்ட்ஸ் தெரியலையா? இருங்க பார்க்குறேன். ஆல் மெசேஜ் தான் கொடுத்துருக்குறேன். சாப்பிட்டேன். சேத்திரம் ஃப்ரைட் ரைஸ் சூப்பர். பானம் நான் சொன்னதாக சாப்பிட்டாச்சு.
போயிடக்கா.
இல்லை, அந்த கமெண்ட்டே தெரிலக்கா. அந்த கமெண்ட் போடல போல இது.
சொல்லுங்க சொல்லுங்க. இப்போதான் சாப்பிட்டேங்க்கா. இல்லை இல்லை, கடையில். சொல்லுங்க.
Right right, okay okay. அதான் நீங்கள் சொன்னீங்க பாவத்தை நிவர்த்தி செய்ய என்பது. அதுதான் சரியான பதில். பாவத்தை நிவர்த்தி செய்ய. வேலை எல்லாம் க்ளீன்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்களா? பண்டிகைக்கு எல்லாம் வேலையெல்லாம் ஆயிடுச்சா? ஒரு வாரம் பிஸியா நீங்கள்? எவ்வளோ நாள் பிஸி? திங்கக்கிழமை வரையுமா? திங்கக்கிழமை வரையும்னா பண்ணால் நாளைக்கு என்ன கிழமை? நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, 7 நாளாக பிஸி. 7 நாள் பிஸிக்கு அப்படின்னா வேலை இருக்கும். அதுக்கு நான் 7 நாளாக பிஸியாக இருக்கும்.
ஓ அப்படி, ஓகே ஓகே. வெளியே போவோம், சுற்றுவோம், சினிமா பார்ப்போம், சேர்ந்து டிவியை பார்ப்போம். ரைட்டு. அப்போ அந்த குரூப்பை முடிச்சு விட்றேன் போ, மொத்தமாக முடிச்சிடுறேன். அங்கே சொல்லி முடிச்சிடுறேன். குரூப்லேருந்தும் உன்னை தொத்திடுறேன், அங்கேருந்து உன்னை தொத்திடுறேன் போ. இந்த 7 நாள் நீ வரும்போது உனக்கு ஒன்றுமே இருக்காது. மொத்தமாக உன்னை முடிச்சிடுறேன் போ. எல்லாரும் முடிக்கிறதுலே இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, அப்படிதான். Right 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 right. இங்கே பாருங்க, நான் எப்படி குல்லா போட்டுன்னு உக்காந்துக்கிறேன் பாரு. குளிருக்கு ஒன்றும் முடியல, தெரியுதா? பார், குல்லா போட்டுன்னு எப்படி உக்காந்துருக்கேன் பார். கடையில் தான் உக்காந்துக்கிறேன் குல்லா போட்டுன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கடையில் தான் இருக்கேன். சரி, நைட் லைவே போடுறது இல்லையே, போட்டுருவோம், போட்டு போயிடுவோம் அப்படின்றதுக்காக. நம்ம முகத்தை காட்டி பேசுறதால என்ன வரப்போகுது? ஒன்றும் வரப்போகிறதில்ல. அதனால தான் நான் பேசுறது இல்லை. 20 நிமிஷம் ஆயிட்டு இருக்கேன்.
போடுங்க, அதுலயே போட்டோ தெளிவா இருக்குமே.
இன்னொரு 10 நிமிஷம் பார்த்துட்டு போயிடும், அவ்வளோதான். இன்னொரு 10 நிமிஷம்தான்.
இல்லவே இல்லையே. என்ன இன்னைக்கு இவ்வளோ நேரம் முடிக்குது? போய் வந்துதா?
போய் வந்துட்டேன் வந்துட்டேன்.
சரி சரி, தெரியாம போச்சே.
பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம்.
நாளைக்கு நான் வந்து டீச்சருக்கு அனுப்பி வச்சு தான் ஓடிபி ஸ்கூல்ல இருந்து பார்க்கணும்.
இல்லை, ஈவினிங் வந்துடுவீங்களே?
ஆ?
ஈவினிங் வந்துடுவீங்களே?
ஈவினிங்கா? என் பையன் வந்து பகல்ல இது பண்ணான்.
ஆ
அதெல்லாம் இப்போ பண்ணா ஓடிபி வந்துச்சு. அது வேற ஏதோ சொல்லுது, அதனால தெரியல.
சரி, வாங்க பார்க்கலாம்.
வண்டி தள்ளினத்துக்கு தான் கூட்டின்னு போனோம்.
ம்
வண்டி பெரிய வண்டி அங்கே நிற்கிது அந்த பக்கம். அதை நான் தள்ளின்னு தான் வரணும், ஓட்டி வர முடியாது.
அவ்வளோதான், எங்கே நிறுத்துறது? போனோம். 9:40 ஆயிடுச்சு. குளிர் வேறு பயங்கரமாக இருக்கு. சரி, முச்சிருவோமா? போகலாமா? என்ன பண்ணலாம்? சரி, நைட்டு லைவே போடுறது இல்லையே, சரி போடுவோம். லைவை தான் முடிச்சிருவோன்னு சொன்னேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, குரூப்லாம் முடிக்க மாட்டேன், சரிங்களா? லைவை முடிச்சிருவேன். வேணா நீங்கள் ஆசைப்பட்டா சொல்லுங்கள், எல்லாத்தையும் முடிச்சிடுறேன். ஆ 7 நாள் போயிட்டு வரீங்களே, 7 நாள் கழிச்சு வரும்போது எப்படி சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ். 7 மாதம் 7 நாள் கழிச்சு சர்ப்ரைஸ் கொடுக்கட்டா சொல்லுங்க. சர்ப்ரைஸ் குத்துருவா? பெரிய சர்ப்ரைஸ். ஏற்கனவே குத்த சர்ப்ரைஸை விட பெரிய சர்ப்ரைஸ் குத்துறேன். போதும் சர்ப்ரைஸ் போதுமா? சரி போதும் போதும், ஓகே. சரி நானும் வீட்டுக்கு கிளம்புறேன், பார்ப்போம். அவ்வளோதான், 25 நிமிஷம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இங்கே உட்காரவும் முடியாது. வீட்லேயும் நமக்கும் அப்படியே போகிறதுக்கு, கடையை மூடிட்டு போகிறதுக்கு எல்லாம் லேட் ஆகிடும். சரி பார்ப்போம்மா, காலைல பார்ப்போங்க. சரி ஆ முடிச்சிடலாமா? Okay, bye bye, good night, take care, bye.